விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கடந்த 4ஆம் தேதி மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு முயற்சியாக மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிருக்கான சிறப்பு குறைதீர் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர்கன்னிகள் உள்ளிட்டோர் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சனைகளை களைந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, சிறப்பு சுய உதவி குழுக்கள் அமைப்பது, தொழிற்பயிற்சிகள் வழங்குதல் உள்ளிட்ட திட்டங்களை பகுத்து சமூகத்தில் அவர்கள் பாதுகாப்புடன் கண்ணியமான முறையில் வாழ்வதற்கான கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியம் செயல்பட்டு வருகிறது. 11வது தேசிய கைத்தறி தின விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு கைத்தறி கண்காட்சியினை கைத்தறித்துறை உதவி இயக்குநர் வெங்கடேசலு முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த கைத்தறி மாதிரி தறிகளை பார்வையிட்டார். மேலும் இக்கண்காட்சியில் புவிசார் குறியீடு பெற்ற கைத்தறி ரகங்களான மதுரை சுங்கடி, காரைக்குடி கண்டாங்கி, சேலம் வெண்பட்டு வேஷ்டி, கோவை கோரப்பட்டு, ஆரணிப்பட்டு, திருபுவனம் பட்டுச் சேலைகள், செயற்கை பட்டு சேலைகள், கோர்வை ரக சேலைகள், கோரப்பட்டு சேலைகள் மற்றும் பவானி ஜமுக்காலம் ஆகியவை காண்போரை கவரும் விதத்தில் இருந்தன. நிகழ்ச்சியின் நிறைவில் 35 கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் 14 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சுகபுத்ரா வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் நீர்வளத்துறை வைப்பாறு வடிநில கோட்டத்தின் கீழ் ரூபாய் 22 கோடி மதிப்பீட்டில் விருதுநகர் கௌசிகா நதியை புனரமைக்கும் நவீனமயமாக்கல் பணி மற்றும் வரத்து கால்வாய்களை தூர்வாரும் பணியை கடந்த 5ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் மாநில நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு நீர்வளத்தில் சிறந்த மாநிலம் என்றும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது இலக்கியத்தில் ஆறுகளை பற்றிய செய்திகள் நிறைய உள்ளன என்றும், காலநிலை மாற்றத்தால் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாற்றங்களை உள்வாங்கி அவற்றை சீர்திருத்தக்கூடிய கடமை நம் அனைவருக்கும் உள்ளது என்பதால் நதிகளை சுத்தப்படுத்தும் போது நிலத்தடி நீர்மட்டம் உயரும், விவசாயம் செழிக்கும் என்றும் இந்த திட்டத்தின் மூலம் 3000 ஏக்கர் விளைநிலம் பயன்பெறும் என்றார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளர்ச்சி மன்ற கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கடந்த 4ஆம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, முதியோர், விபத்து நிவாரணம், மாற்றுத்திறனாளிகள் நலிந்தோர் நலத்திட்டம் மற்றும் விதவை உதவித்தொகை, திருமண உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமர்விடத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இம்மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். விருதுநகரில் கடந்த 6/8/2025 அன்று வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிக வரித்துறை சார்பில் விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் வணிகர்களுக்கான சிறு தானியங்கள் ஏற்றுமதி குறித்த பயிற்சி மற்றும் உற்பத்தியாளர் வணிக இணைப்பு கூட்டம் 2025 வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிக வரித்துறை ஆணையர் ஆபிரகாம், விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் மற்றும் சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் 4/8/2025 அன்று உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் நடமாடும் உணவு பகுப்பாய்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உணவுகளின் தரம் குறித்து மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் உணவகங்களில் உணவு வகைகள் கலப்படமின்றி தயாரிக்கப்படுகின்றனவா, கடைகளில் விற்கப்படும் உணவுப் பண்டங்கள் தரமாக உள்ளனவா என்பன குறித்து நேரில் கண்டறிவதற்காக நடமாடும் உணவு பகுப்பாய்வு கூட வாகன திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தியுள்ளது. அதன்படி விருதுநகர் மாவட்டத்தில் இந்த நடமாடும் பகுப்பாய்வு கூடம் ஆகஸ்ட் மாதம் முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இதர அரசு விடுமுறைகள் தவிர்த்து மாவட்டத்தின் அனைத்து ஒன்றியங்களுக்கும் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளுக்கும் பயணம் செய்யும். அப்போது நுகர்வோர்கள் தமது வீடுகளில் உள்ள உணவுப் பொருள்களின் தரம் குறித்து அறிய உணவு மாதிரி கொடுத்து அந்த இடத்திலேயே பகுப்பாய்வு அறிக்கையை பெற்றுக்கொள்ளலாம். உணவு வணிகர்களுக்கும் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் பள்ளி, கல்லூரிகளில் உணவு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடத்தப்பட உள்ளன. எனவே பொதுமக்கள் மற்றும் உணவுப் பொருள் விற்பனை செய்வோர் தங்கள் பகுதிக்கு இந்த வாகனம் வரும்போது உணவுப் பொருள்கள் தொடர்பான தங்களின் சந்தேகங்களை கேட்டும் பரிசோதித்தும் பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.